அஸ்ஸலாமு அலைக்கும். ஒலிம்பிக் மல்யுத்தம் வினேஷ் போகத் விவகாரம் இன்று இரவு 9.30 மணிக்கு தீர்ப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் மல்யுத்த இறுதி ஆட்டத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட இந்தியா வீராங்கனை வினேஷ் போகத் தொடர்ந்த வழக்கில் இன்று இரவு 9.30 மணிக்கு தீர்ப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளில் மல்யுத்தத்தில் மகளிருக்கான 50 கிலோ எடை பிரிவில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய இந்தியா வீராங்கனை வினேஷ் போகத் 50 கிலோ எடை பிரிவில் விளையாட வேண்டிய நிலையில் உடல் எடை 100 கிராம் அதிகமாக இருந்ததாக கூறி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இறுதிப் போட்டிக்கு முன்னேறியதால் தனக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்க வேண்டும் என்று சர்வதேச விளையாட்டு நடுவர் நீதிமன்றத்தில் வினேஷ் போகத் சார்பில் முறையிடப்பட்டது. இந்த மனு மீது வாதங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவு பெறுவதற்கு முன்பே தீர்ப்பளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இறுதி தீர்ப்பு வழங்கப்படுவதற்கான கால அவகாசம் செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை சர்வதேச விளையாட்டு நீதிமன்றம் நீட்டித்திருந்தது. இந்த நிலையில் வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்புக்கான விடை இன்று இரவு 9.30 மணிக்கு வெளியிடப்படும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. Thank you for your listening.